திருமதி நிர்மலா அவர்களே,
பொறுப்பில்லாமல் உளராதீர்கள்,
பொறுப்பில்லாமல் உளராதீர்கள்,
சட்டம் தெரியாமல் உளராதீர்கள்,
சட்டம் தெரியாமல் உளராதீர்கள்,
நடைமுறை தெரியாமல் உளராதீர்கள்.
நடைமுறை தெரியாமல் உளராதீர்கள்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மத்திய நிதி அமைச்சரை
மத்திய நிதி அமைச்சரை
திருமதி நிர்மலா சீதாராமனை
திருமதி நிர்மலா சீதாராமனை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இந்திய அரசியல் சாசனத்தில்
இந்திய அரசியல் சாசனத்தில்
இணைக்கப்பட்ட அட்டவணைப்படி
இணைக்கப்பட்ட அட்டவணைப்படி
இதர பிற்பட்டோர் பட்டியலில்
இதர பிற்பட்டோர் பட்டியலில்
இருக்கும் இனமே விஸ்வகர்மா.
இருக்கும் இடமே விஸ்வகர்மா.
இந்திய அரசியல் சாசனத்தில்
இந்திய அரசியல் சாசனத்தில்
இணைக்கப்பட்ட அட்டவணைப்படி
இணைக்கப்பட்ட அட்டவணைப்படி
இதர பிற்பட்டோர் பட்டியலில்
இதர பிற்பட்டோர் பட்டியலில்
இருக்கும் இனமே விஸ்வகர்மா.
இருக்கும் இனமே விஸ்வகர்மா.
கொல்லர் தச்சர் கண்ணார் சிற்பி,
கொல்லர் தச்சர் கண்ணார் சிற்பி,
கொல்லர் தச்சர் கண்ணார் சிற்பி,
கொல்லர் தச்சர் கண்ணார் சிற்பி,
தட்டார் என்னும் ஐந்து தொழிலை,
தட்டார் என்னும் ஐந்து தொழிலை,
தட்டார் என்னும் ஐந்து தொழிலை
தட்டார் என்னும் ஐந்து தொழிலை
பாரம்பரியமான முறையில்,
பாரம்பரியமான முறையில்,
பாரம்பரியமான முறையில்
பாரம்பரியமான முறையில்
செய்யும் குலமே விஸ்வகர்மா,
செய்யும் குலமே விஸ்வகர்மா,
செய்யும் குலமே விஸ்வகர்மா.
செய்யும் குலமே விஸ்வகர்மா.
விஸ்வ பிராமணர் என்ற பெயரிலும்
விஸ்வ பிராமணர் என்ற பெயரிலும்
கம்மாளர் என்னும் பெயரிலும் தொன்று தொட்டு அழைக்கப்படும்
கம்மாளர் என்னும் பெயரிலும் தொன்று தொட்டு அழைக்கப்படும்
எங்கள் இனமே விஸ்வகர்மா.
எங்கள் இனமே விஸ்வகர்மா.
இதிகாசங்கள் புராணங்களிலும்
இதிகாசங்கள் புராணங்களிலும்
இலக்கியங்கள் வேதங்களிலும்,
இலக்கியங்கள் வேதங்களிலும்,
இதிகாசங்கள் புராணங்களிலும்
இதிகாசங்கள் புராணங்களிலும்
இலக்கியங்கள் வேதங்களிலும்
இலக்கியங்கள் வேதங்களிலும்
போற்றப்படும் கடவுளான,
போற்றப்படும் கடவுளான,
போற்றப்படும் கடவுளான
போற்றப்படும் கடவுளான
எங்கள் குருவாம் விஸ்வகர்மா,
எங்கள் குருவாம் விஸ்வகர்மா,
எங்கள் குருவாம் விஸ்வகர்மா.
எங்கள் குருவாம் விஸ்வகர்மா.
அகில உலகையும் படைத்தவர் என்றும்
அகில உலகை படைத்தவர் என்றும்
தேவலோக சிற்பி என்றும்,
தேவலோக சிற்பி என்றும்,
அகில உலகையும் படைத்தவர் என்றும்
அகில உலகை படைத்தவர் என்றும்
தேவலோக சிற்பி என்றும்
தேவலோக சிற்பி என்றும்
போற்றப்படும் எங்குல தெய்வம்,
போற்றப்படும் எங்கள தெய்வம்,
போற்றப்படும் எங்குல தெய்வம்.
போற்றப்படும் எங்கள தெய்வம்.
ஐந்தொழிலுக்கும் ஆதாரமான,
ஐந்தொழிற்கும் ஆதாரமான,
ஐந்தொழிலுக்கும் ஆதாரமான
ஐந்தொழிலுக்கும் ஆதாரமான
விஸ்வகர்மா பெயரினை வைத்து,
விஸ்வகர்மா பேரினை வைத்து,
விஸ்வகர்மா பெயரினை வைத்து
விஸ்வகர்மா பேரினை வைத்து
விஷம பிரச்சாரம் செய்யும்,
விஷம பிரச்சாரம் செய்யும்,
விஷம பிரச்சாரம் செய்யும்,
விஷம பிரச்சாரம் செய்யும்
மத்திய அரசின் நிதி அமைச்சர்,
மத்திய அரசின் நிதி அமைச்சர்,
மத்திய அரசின் நிதி அமைச்சர் திருமதி நிர்மலாவை கண்டிக்கின்றோம்,
மத்திய அரசின் நிதி அமைச்சர் திருமதி நிர்மலாவை கண்டிக்கின்றோம்,
திருமதி நிர்மலாவை கண்டிக்கின்றோம்.
திருமதி நிர்மலாவை கண்டிக்கின்றோம்.
18 தொழில் செய்வோரை,
18 தொழில் செய்வோரை,
18 தொழில் செய்வோரை
18 தொழில் செய்வோரை
வஞ்சகமாக ஒருங்கிணைத்து,
வஞ்சகமாக ஒருங்கிணைத்து,
வஞ்சகமாக ஒருங்கிணைத்து
வஞ்சகமாக ஒருங்கிணைத்து
தொழில் வளர்ச்சி என்ற பெயரில்,
தொழில் வளர்ச்சி என்ற பெயரில்,
விஸ்வகர்மா கடவுள் பெயரில்,
விஸ்வகர்மா கடவுள் பெயரில்,
விஸ்வகர்மா கடவுள் பெயரில்
விஸ்வகர்மா கடவுள் பெயரில்
தவறாக திட்டம் தீட்டிய,
தவறாக திட்டம் தீட்டிய,
தவறாக திட்டம் தீட்டிய
தவறாக திட்டம் தீட்டிய
மத்திய அரசே, மத்திய அரசே,
மத்திய அரசே, மத்திய அரசே,
மத்திய அரசே, மத்திய அரசே,
மத்திய அரசே, மத்திய அரசே,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஐந்தொழிலுக்கும் அதிபதியான
ஐந்து தொழிலுக்கும் அதிபதியான
எங்கள் இனத்தின் கடவுள் பெயரில்
எங்கள் இனத்தின் கடவுள் பெயரில்
எங்கள் தொழிலாம் விஸ்வகர்மா
எங்கள் தொழிலாம் விஸ்வகர்மா
என்னும் பெயரை பொதுவானதாக்கி,
என்னும் தொழிலை விஸ்வகர்மாக்கி,
என்னும் பெயரை பொதுவானதாக்கி
என்னும் பெயரை பொதுவானதாக்கி
18 தொழில் செய்வோரே
18 தொழில் செய்வோரை
விஸ்வகர்மா என்று அழைத்து
விஸ்வகர்மா என்று அழைத்து
குழப்பம் செய்வதை ஏற்க மாட்டோம்.
குழப்பம் செய்வதை ஏற்க மாட்டோம்.
மத்திய அரசே, மத்திய அரசே,
மத்திய அரசே, மத்திய அரசே,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
விஸ்வகர்மா என்னும் பெயரில்
விஸ்வகர்மா என்னும் பெயரில்
குழப்பம் செய்வதை ஏற்க மாட்டோம்.
குழப்பம் செய்வதை ஏற்க மாட்டோம்.
ஐந்தொழில் அல்ல பிற தொழிலை,
ஐந்தொழில் அல்ல பிற தொழிலை,
ஐந்தொழில் அல்ல பிற தொழிலை
ஐந்தொழில் அல்ல பிற தொழிலை
விஸ்வகர்மா என்றழைத்து
விஸ்வகர்மா என்று அழைத்து
அஞ்சல் தலை வெளியிடுவதை
அஞ்சல் தலையை வெளியிடுவதை
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
மத்திய அரசே, மத்திய அரசே,
மத்திய அரசே, மத்திய அரசே,
அஞ்சல் தலை வெளியிடுவதை
அஞ்சல் தலை வெளியிடுவதை
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
மத்திய அரசே, மத்திய அரசே,
மத்திய அரசே, மத்திய அரசே,
விஸ்வகர்மா கடவுளின் மீது,
விஸ்வகர்மா கடவுளின் மீது,
எங்கள் விஸ்வகர்மா மீது
எங்கள் விஸ்வகர்மா மீது
பக்தி கொண்ட பாரத பிரதமர்,
பக்தி கொண்ட பாரத பிரதமர்,
பக்தி கொண்ட பாரத பிரதமர்
பக்தி கொண்ட பாரத பிரதமர்
மோடி அவர்களின் மத்திய அரசே,
மோடி அவர்களின் மத்திய அரசே,
மத்திய அரசே, மத்திய அரசே,
மத்திய அரசே, மத்திய அரசே,
விஸ்வகர்மா கடவுளின் மீது,
விஸ்வகர்மா கடவுளின் மீது,
எங்கள் விஸ்வகர்மா மீது
எங்கள் விஸ்வகர்மா மீது
பக்தி கொண்ட பாரத பிரதமர் மோடி அவர்களின் மத்திய அரசே,
பக்தி கொண்ட பாரத பிரதமர் மோடி அவர்களின் மத்திய அரசே,
மாற்றிவிடு, மாற்றிவிடு,
மாற்றிவிடு, மாற்றிவிடு,
மாற்றிவிடு, மாற்றிவிடு,
மாற்றிவிடு, மாற்றிவிடு,
திட்டத்தின் பெயரை மாற்றிவிடு.
திட்டத்தின் பெயரை மாற்றிவிடு.
விஸ்வகர்மா என்னும் பெயரில்
விஸ்வகர்மா என்னும் பெயரில்
18 தொழிலை சேர்த்த
18 தொழிலை சேர்த்த
திட்டத்தின் பெயரை மாற்றிவிடு.
திட்டத்தின் பெயரை மாற்றிவிடு.
மத்திய அரசே, மத்திய அரசே.
மத்திய அரசே, மத்திய அரசே.
நிச்சயமாய் நாங்கள் எல்லாம்
நிச்சயமாய் நாங்கள் எல்லாம்
ஒன்றுபட்டு நிற்கின்றோம்.
ஒன்றுபட்டு நிற்கின்றோம்.
மத்திய அரசே, மத்திய அரசே.
மத்திய அரசே, மத்திய அரசே.
நிச்சயமாய் நாங்கள் எல்லாம்
நிச்சயமாய் நாங்கள் எல்லாம்
ஒன்றுபட்டு நிற்கின்றோம்.
ஒன்றுபட்டு நிற்கின்றோம்.
ஒன்றுபட்ட போராட்டம்.
ஒன்றுபட்ட போராட்டம்.
ஒன்றே நமது துயர் ஓட்டும்.
ஒன்றே நமது துயரோட்டும்.
ஒன்றுபட்ட போராட்டம்.
ஒன்றுபட்ட போராட்டம்.
ஒன்றே நமது துயரோட்டும்.
ஒன்றே நமது துயரோட்டம்.
கோரிக்கைகள் வெற்றி பெற.
கோரிக்கைகள் வெற்றி பெற.
கோடிக்கைகள் போராடும்.
கோரிக்கைகள் போராடும்.
கோரிக்கைகள் வெற்றி பெற.
கோரிக்கைகள் வெற்றி பெற.
கோடிக்கைகள்.